நானே நானண்ணா நானே நானே தன்னண்ணா.
அடே ஏ
அப்படியே ஒட்டன்சத்திரங்கார சின்னாடகமா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளே பழனி மண்டபமா.
ஆ அதைடா தன்னானே நானன்னா நானே நானன்னா நானே நானன்னே நானே.
ஏய் ஏய்
அடே ஓட்டந்த திரங்காலத்தின் நாடகம்மா ஒய் யாரல்லே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
ஐயா ஆசைக்கு கிளிவளத்தே அக்கறையில் மேய விட்டே அது என்ன சொல்லிட்டாரோ பறந்திருந்து வந்த கிளி ஒட்டன்சத்திரங்கார நாடகமா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளே பழனி மண்டபமா.
அதைடா தன்னானே நானன்னா நானே நானன்னா நானே நானன்னே நானே.
ஏய் ஏய்
அடே ஒட்டந்த திரங்காலத்தின் நாடகம்மா ஒய் யாரல்லே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
ஐயா கட்ட மாதிரி மேலே கண்ணா வாரி கொடுத்து ஆத்தங்கதவத்தோரகவதி பட்டி நாமாரம் பட்டந்த திரங்கார நாடகமா யாரமாகவே ஒன்பது நாளே பழனி மண்டபமா.
ஆ, அடே ஏய் அதேடா தன்னானே நானன்னா நானே நானன்னா நானே நானன்னே நானே.
ஏய்
அடே ஒட்டந்த திரங்காலத்தின் நாடகம்மா ஒய் யாரல்லே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
ஐயா காக்கா போலே கத்தாமத்தான் கொடுத்து அண்டை கோடி போனாங்க போனாங்க மத்த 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 ரத்தினமே அடி ரெண்டு பேரு ஆத்திரு பக்கம் போய் வரலாமா.
அடே ஏ ஆ அதேடா தன்னானே நானன்னா நானே நானன்னா நானே நானன்னே நானே.
ஏய்
அடே அத்த முத்து ரத்தினமே அடி ரெண்டு பேரும் அம்மன் கோயில் போய் வரலாமா.
ஐயா பம்பர தோட்டத்திலே பாலை கொட்ட வாழ வச்சு வாழ கொண்ட இருக்கிறாராம கொண்ட திருளாகி பட்டாந்த திருங்கார நாடகமா பொய்யாரமாகவே ஒன்பது பழனி மண்டபமா.
அடே ஏய் அதேடா கர்ப்பாயிருக்கையிலே கண்டாசனம் எதுரானா கர்ப்பாயிருந்தா என்ன காணக்கல் என்னவா அத்த வத்த முத்து ரத்தினமே அடி ரெண்டு பேரும் ஆட்டு பக்கம் போய் வராலாமா.
ஏய் ஏய் ஐயா காடு மலை காட்டுக்கொண்டே காலக்கிழம் தண்ணி வச்ச காடபடு தண்ணி கருத்த உள்ள மாட்டி ஒட்டன்சத்திரங்கடசி நாடகமா.
அடே ஆ.
பொய்யார மகவே ஒன்பது நாடு பழனி மண்டபமா.
ஆசைதா சீராவாடும் காட்டுக்குள்ளே சீராக்கி நாங்க நீ வெத்தே சீராவாடும் கண்ணீரே செவத்தரங்கம் மாட்டிக்கிட்டா அத்த வத்த முத்து ரத்தினமே. அடி ரெண்டு பேரும் அம்மன் கோயில் போய் வரலாமா?
அண்டையோ மெத்தாதான் போயிருக்கு மேலாக்கு செய்தி மட்டும் கண்டாவர சொல்லுங்க கள்ள கண்ண வாங்கி அந்த பத்த முத்து ரத்தினமே.
ஆ. ஏ, ஏ.
அடி ரெண்டு பேரு அது பக்கம் போய் வரலாமா?
ஆசைதா வெள்ளி பூனியாருவா விடலா புள்ளகையருவா சொல்லி அடிச்சாருவா சொல்லட்டுதாரின் நாடா பக்கம் ஒத்தந்த திறங்காலசி நாடகம்மா. பொய்யார லேடி ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
ஐயோ மொக்க மேல வெள்ள கல்லா மொக்க சட்டி வச்ச கல்லா ஆசாரி சண்டை கல்லா ஆளவட்டம் பார்த்து அந்த பத்த முத்து ரத்தினமே.
அடே. ஏ, ஏ.
அடி ரெண்டு பேரு அம்மன் கோயில் போய் வரலாமா?
ஆசைதா ஓட்டுறது ஒத்த வண்டி ஏத்துறது வத்தமல்லி பத்தமல்லி வாசத்துக்கே ஒழுங்குது மயிலக்கால ஒட்டன்சத்திரங்காலத்தி நாடகம்மா. ஒய் யாரல்லேடி ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
ஐயோ தன்னானே நானண்ணா நானே நானண்ணா நானே நானே தன்னே
அடே. ஏய், ஏய்.
ஒய்யாரமாகவே ஒன்பது நாலு மணி மண்டபமா.
ஆசைதா இந்த பூமி ஏறி விட்டு எங்கள் குரு யாரு என்றா மோகன்ராசன் நாடகம்மா. ஒய் யாராலேடி ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஐயோ நானே நானண்ணா நானே நானண்ணா நானே தன்னே
ஆமே. ஏய், ஏய்.
ஒன்பது நாலு பழனி மண்டபமா.
ஆசையார் இந்த பூமி ஏறி வைத்தது எங்கள் மச்சானார் என்றார் சனிட்டு மச்சானுங்கோ தங்கமான மச்சானுங்க ஒத்த ஒத்த பத்து ரத்தினமே. அடி ரெண்டு பேரும் அம்மா கோயில் போய் வரலாமா?
யாரே?
பழனியதும் எங்கதும் நானாதை அத்தை அத்தருகிறார்.